அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். செம்மணி மனித புதைகுழி, அங்கு அகழாய்வில் கிடைக்கப்பட்டு வரும் அந்த மனித எலும்புக்கூடுகள் தமிழீழத்தில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலைகளுக்கான ஒரு சான்றாக இன்று நம் கண்முன்னே இருக்கின்றது. ஈழத்தை வைத்து அரசியல் செய்தவர்கள், விடுதலை புலிகளை பேசி அரசியல் செய்தவர்கள் எல்லாம் இன்று அந்த செம்மணி மனித புதைகுழியை பற்றியும் மனித எலும்புக்கூடுகளை பற்றியும் பேச மறுத்து கள்ள மௌனம் காத்து வரும் வேளையிலே திருச்சி சிறப்பு முகாமிலே யோகராசா நவநாதன் என்ற ஈழத்தமிழர் பல்வேறு நாட்களாக இன்று உணவு அருந்தாமல் உண்ணாநிலை போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார். அவர் நம் தாய் நில தமிழர்களிடத்திலே பல்வேறு கோரிக்கைகளை எழுப்பியிருக்கிறார். அன்பான தொப்புள் கொடி சொந்தங்களே, தமிழீழத்தில் நடைபெற்ற அந்த இனப்படுகொலைகளை மறந்து விட்டீர்களா? நாதியற்று நாங்கள் செத்து போனதற்கு நீதி கிடையாதா? நீங்கள் வாய் திறந்து பேச மாட்டீர்களா என்று நம்மிடத்திலே கேள்விகளை எழுப்பி அவர் உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். அதிலே அவர் ஒருவர் மீதுதான் நம்பிக்கை வைத்து பேசியிருக்கிறார். அவர் அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். ஈழத்தை பேசியவர்கள் எல்லோரும் மறந்து விட்டார்கள். அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான் இன்னும் இந்த ஈழத்தை பற்றியும் இனப்படுகொலைகளை பற்றியும் பேசி வருகிறார் என்று அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஈழத்தை வைத்து அரசியல் செய்யாத ஒரு நபர். இனமானம் ஒன்றுதான் எனது லட்சியம் என்ற குறிக்கோளோடு இன்று வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி செம்மணியில் கிடைக்கப்படுகின்ற அந்த மனித எலும்புக்கூடுகளை பற்றியும் தமிழீழ இனப்படுகொலைகளுக்கான நீதி கேட்டும் அடுத்த கட்டமாக நாம் மேற்கொள்ள வேண்டிய போராட்டங்கள் குறித்து ஒரு கருத்தரங்கை ஒன்று சென்னையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார். அன்பான நம்முடைய சொந்தங்களே, தமிழீழ படுகொலைகளை நாம் ஒருபோதும் மறந்து கடந்து செல்ல முடியாது. போருக்கென்று போர் செய்வதற்கென்று உலக நாடுகள் ஒரு விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. அந்த போர் விதிமுறைகளை எல்லாம் மீறி உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகளை வீசி பச்சிளம் குழந்தைகள் என்று பாராது, பெண்கள் என்று பாராது, கர்ப்பிணி பெண்கள் என்று பாராது, வயது அடைந்த முதியோர்கள் என்று பாராது, பதுங்கு குழியில் உட்கார்ந்து பாடம் படித்து கொண்ட சிறுமிகள் சிறுவர்கள் என்று பாராது அந்த குண்டுகளை வீசி சிங்கள காட்டுமிராண்டி பேரினவாத அந்த பயங்கரவாதிகள் நம் தமிழ் இனத்தை படுகொலை செய்தார்கள்.
இன்னும் அந்த ஈழ மண்ணிலிருந்து அந்த இரத்த வாடை அடித்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கே நம் தமிழர்கள் அந்த மரண ஓலங்கள் இன்னும் நம் காதுகளில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. அன்பான தொப்புள் கொடி உறவுகளே, இறுதி நிமிடம் வரை இறுதி நிமிடம் வரை தமிழீழத்தில் வாழ்ந்த அந்த தமிழர்கள், தாய்நில தமிழர்கள் காப்பாற்றி விடுவார்கள் என்ற எண்ணத்தில் தான் கடைசி வரை இருந்தார்கள். விடுதலை புலிகள் கூட தமிழ்நாட்டிலே ஒரு பேரெழுச்சியாக போராட்டம் நடந்து விடாதா, தாய்நில தமிழர்கள் நம்மை காப்பாற்றிவிட மாட்டார்களா, இந்த தமிழ் இனப்படுகொலைகளை தடுக்க மாட்டார்களா என்றுதான் கடைசி வரை நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நம் மண்ணிலே மானாட மயிலாட நிகழ்ச்சி பார்ப்பதற்கும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை நாம் பங்கெடுத்துக் கொள்வதற்கும் சாதி மத மோதல்களை பற்றி சிந்தித்துக் கொள்வதற்கும் தான் நேரம் இருந்ததே தவிர தமிழீழ படுகொலைகளை, தமிழர்களுக்கு எதிராக நடந்த படுகொலைகளை தடுக்க நாம் தவறிவிட்டோம் என்பதை நாம் மறுக்க முடியாது. அன்பான சொந்தங்களே, தமிழீழத்தில் ஒருவேளை ஒருவேளை அங்கே ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் குறிப்பிட்ட நபர்களால் தாக்கப்பட்டு கொண்டிருந்தால் தமிழகத்திலிருந்து ஒரு மதத்தை சார்ந்த கூட்டமாவது அங்கே சென்றிருக்கும். ஒருவேளை ஈழத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருந்தால் இங்கிருக்கக்கூடிய அந்த சாதியை சார்ந்த கூட்டமாவது இதை தடுக்க போராடி இருக்கும். ஆனால் அங்கே அவன் செத்தது தமிழனாக செத்து கொண்டிருந்தான். அதனால்தான் அந்த இன உணர்வு தமிழர்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. தமிழகத்தில் மொழி உணர்வு, இன உணர்வை விட சாதி உணர்வு, மத உணர்வு அதிகம் மேலோங்கி இருக்கிறது. இதனால்தான் தமிழீழத்தில் நடைபெற்ற அந்த இனப்படுகொலைகளை தடுக்க தவறியது தாய்நில தமிழகம். இதை ஒருபோதும் நாம் மறந்துவிட முடியாது. ஆன சொந்தங்களே, தமிழீழ விடுதலை புலிகளும் தலைவர் பிரபாகரனும் தனிநாடு கேட்டு போராடவில்லை. அவர்கள் தனியாக எங்களுக்கு ஒரு நாடு பிரித்து கொடுங்கள்னா கேட்கல. அங்கே ஏற்கனவே தலைவர் பிரபாகரன் ஒரு நாட்டை கட்டமைத்து விட்டார். ஒரு நாட்டிற்கான அத்தனை வளங்களும் கட்டமைப்புகளும் தமிழீழ மண்ணில் இருந்தது. தமிழீழ வைப்பகம் இருந்தது, போக்குவரத்து கழகம் இருந்தது, மருத்துவமனை இருந்தது, நீதிமன்றம் இருந்தது, காவல்துறை இருந்தது, தரைப்படை, வான்படை, கப்பல் படை என்று அனைத்து படைகளும் இருந்தது. அன்பான சொந்தங்களே, உலகத்தில் எந்த போராளி இயக்கங்களிலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பாக செத்து மடிவதற்கென்றே தயாராக தற்கொலை படையினும் கரும்புலிகள் படை தமிழீழ மண்ணில் இருந்தது. இது உலக சிறப்பு. உலக போராளி இயக்கங்களில் எந்த இயக்கங்களில் இல்லாத ஒரு தனிச்சிறப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலே இருந்தது. எப்பேற்பட்ட போராளிகளை இந்த மண்ணில் விதைக்கி விதைத்திருக்கிறோம். எப்பேற்பட்ட தலைவனை நாம் இழந்திருக்கிறோம். நம் தாய் நில தமிழக தமிழீழத்திலே அந்த இனப்படுகொலைகளை சகித்து கொண்டு கடந்து கொண்டு நாம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறோம்.
புலம்பெயர்ந்த தமிழர்களும் இன்று உண்ணாவிர உண்ணாவிரதம் இருந்து இருக்கக்கூடிய யோகராச நவநாதன் போன்றோர் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றுதான். எங்களுக்கு தனிநாடு என்று பிரித்து தாருங்கள் என்று இப்போது கேட்கவில்லை. தமிழீழத்தில் நடைபெற்றது இனப்படுகொலை தான் என்று சொல்வதற்கு கூட இங்கு நாதி இல்லையா? தமிழீழ மண்ணில் நடைபெற்றது இனப்படுகொலை தான் என்று சொல்வதற்கு நாதி இல்லையா? இதை கூட தாய்நில தமிழர்களால் செய்த செய்த முடியாதா? இந்த கேள்வியை தான் நாம் எல்லோரும் கேட்கணும். இன்று நாம் அவர்களுக்கு தனி நாட்டை பிரித்து கொடுத்து அந்த தமிழர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வியலை கூட நாம் கொடுக்க வேண்டாம். செத்து மடிந்தார்களே, கொத்து கொத்தாக செத்து மடிந்தார்களே அந்த ஈழத் தமிழர்கள், அது இனப்படுகொலை தான் என்று இந்த சர்வதேச மன்றத்திற்கு நாம் நிரூபிக்க வேண்டாமா? இதை கூட செய்யவில்லை என்றால் உலக உலகத்துக்கெல்லாம் உலக தமிழர்களுக்கெல்லாம் தாய் நிலமாக இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலே நாம் இருந்து என்ன பயன்? இதை ஒவ்வொரு தமிழனும் சிந்திக்க வேண்டாமா? செத்து மடிந்தவர்களுக்கு ஒரு நீதி வேண்டாமா? நாம் அவர்களுக்கு ஒரு தனி நாடு கூட பிரித்து கொடுக்க வேண்டாம். செத்தவர்களுக்கு ஒரு நீதி வேண்டாமா? செத்தது அங்கு நடந்தது இனப்படுகொலை என்று கூட நாம் சொல்ல வேண்டாமா? இதை நிரூபிக்க வேண்டாமா? ஆன தமிழ் சொந்தங்களை நாம் இனியேனும் தமிழ் உணர்வோடு தமிழர் எழுச்சியோடு ஒன்று கூட வேண்டும். ஈழத்தில் நடைபெற்றது தமிழ் இன படுகொலை என்பதை உலக அரங்குகளும் சர்வதேசமும் ஒத்துக்கொள்ளும் வரை நம்முடைய போராட்டங்கள் தொடர வேண்டும். அதைத்தான் புலம்பெயர்ந்த தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் எதிர்பார்க்கிறார்கள். நாம் செய்த பாவத்திற்கு, அந்த இனப்படுகொலைகளை தடுக்க தவறியதற்கு இனியேனும் ஏதாவது ஒன்று செய்ய முடியும் என்றால் செத்து மடிந்த அந்த தமிழர்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதுதான் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.